It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம விஷயம் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்திங்கன்னா, ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் தான் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. நியூஸ் சேனலில் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ முந்தா நேற்று வந்து என்ன ஆச்சு அப்படின்னா வந்து ஆல்ரெடி வந்து Karthi அவர்களுடைய சர்தார் படம் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தோட ரெண்டாவது பாகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் வந்து ஒரு நாலஞ்சு நாளுக்கு முன்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா பூஜையே வந்து போட்டாங்க. ஸோ பூஜையை போட்டு ஷூட்டிங் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து ஒருத்தர் இறந்துட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் அதுக்கப்புறம் நியூஸ் சேனல்ஸ்லாம் டெலிகாஸ்ட் பண்ணாங்க. ஸோ யார் அவர் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஏழுமலை அப்படிங்கிற ஒருத்தர் தான் வந்து இறந்துருக்காரு. ஸோ என்ன ஆச்சா அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னா வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டண்ட் காட்சிக்காக வந்து பார்த்திங்கன்னா ஸ்டண்ட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணி எல்லாம் ரெடி ஆகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அப்போது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ஸ்டண்ட் காட்சி எடுக்கிறதுக்காக யூஸ்வலாக வந்து அந்த ஏழுமலை அப்படிங்கிறவர் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக ஒரு நிறைய வருஷமாக வந்து அந்த ஸ்டண்ட் அந்த ஒரு இதில் வந்து இருக்கார். ஸோ ஸ்டண்ட் யூனியனில் அவர் நிறைய படங்கள்லையும் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் எப்படி இருப்பார் அப்படின்னா வந்து இந்த மாதிரி அவர் மற்ற ஸ்டண்ட்டுகளுக்கெல்லாம் வந்து ஷார்ட்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இவர் வந்து ஒரு ஒரு வாட்டி முன்னாடியே வந்து செக் பண்ணுவாராம். ரோப்பெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கா, டைட்டாக இருக்கா, அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து முன்னாடியே வந்து மற்றவங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி இவர் முன்னாடியே வந்து ப்ராப்பராக எல்லாத்தையும் வந்து செக் பண்ணுவார் போல். ஸோ அந்த மாதிரி வந்து எல்லாருக்கும் வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த ஷூட்டிங் வந்து நடந்துகிட்டு இருந்திருக்கு. அப்போது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ஷார்ட் முடிஞ்சு எல்லோரும் அடுத்த ஷாட்டுக்கு என்ன அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு வந்து போயிட்டாங்களாம். அப்போது வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து ஒரு பயங்கரமான ஒரு சவுண்டு கேட்டிருக்கு. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இருபது அடி உயரத்தில் வந்து அந்த ரோப் ஏதோ இழுத்துருக்காங்க போல். அப்போ அவர் மேலேருந்து கீழே அப்படியே விழுந்துட்டார் போல். தலையிலையும் அதுக்கப்புறம் நெஞ்சிலையும் வந்து அடிபட்டு உடனே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க பக்கத்தில். ஸோ ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் அதுக்கப்புறம் சூர்யா சார், Karthi எல்லா அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரீட்மெண்ட் வந்து கொடுக்குறதுக்காக டாக்டர்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களும் ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு பத்து மணிக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ரத்த கசிவு மாதிரி வந்து ஏற்பட்டிருக்கு, இந்த மாதிரி நெஞ்சிலையும் வந்து நிறைய ஃப்ராக்சர்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பதினோரு மணிக்கிட்ட வந்து இறந்துட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மையிலேயே வந்து இந்த இந்த மாதிரி நிறைய நியூஸஸ் வந்து நம்ம சினிமா சைட்லேருந்து கேள்விப்படுறோம். அந்த மாதிரி இந்தியன் டூவில் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷூட்டிங் அப்போது வந்து மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. இந்த மாதிரி நிறைய ஆக்சிடென்ட்ஸ் வந்து நம்ம கேள்விப்படுறோம். ஸோ இப்போ வந்து அவர் இறந்துட்டார். ஸோ இப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க பாடியை வச்சுட்டு இருந்த இடத்துல வந்து நம்ம Karthi அவர்கள் வந்து நேரடியாக வந்து போயிட்டு அவருக்கு என்ன பேசுகிறதுனே தெரியாமல் கண் கலங்கி அவர் நின்று கையெடுத்து கும்பிட்டு இருந்ததை வந்து நம்மளால் வந்து பார்க்க முடிந்தது. ஸோ இதுதான் வந்து நடந்த ஒரு விஷயம். ஸோ கண்டிப்பாக வந்து அந்த ஒரு சேஃப்டி மெஷர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க பார்த்துக்கணும். ஏன்னா வந்து ஒரு சினிமா காட்சிக்காக அந்த அந்த அளவுக்கு ரிஸ்க் வேணுமா அப்படிங்கிறதும் யோசிக்கணும். பட் அதை நம்பியே தொழில் தொழிலாக இருக்கிறவங்களும் வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதுக்கு ஆல்டர்னேட்டிவும் என்ன அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். ஸோ ஃப்யூச்சரில் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்காக. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.